சாராயத்தை வந்து சொன்ன மாதிரி ஒரு வீட்டில் சாராயம் குடிச்சிட்டு நீங்கள் செத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க ஆனால் விவசாயங்க வந்து அவங்களால விவசாயம் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு என்ன சலுகைகள் பண்ணி கொடுக்குறீங்க அதுதான் முதல்ல பிரச்சனையும் இருக்குது ஒரு தா தாலி அடமானம் வச்சுட்டு வீடு பத்திரத்தை அடமானம் வச்சுட்டு சொத்தெல்லாம் விற்றுட்டு அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க வந்து இங்கே இருக்கிறது எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன் இப்போ திமுக ஆட்சியில் இருக்கு நான் அஞ்சு வருஷமா அவங்க என்ன பண்ணாங்க விவசாயிகளுக்கு என்ன பண்ணி கொடுத்தாங்க இன்னைக்கு விவசாயிங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா விவசாயிங்க வந்து எந்திரிச்சு நிற்க மாட்டாங்க விவசாயிங்களுக்கு ஒன்றுமே பண்ணாததுனால தான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க எத்தனையோ நல்ல ஸ்கீம்ஸ் அண்ட் பாலிசிஸ் பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் அந்த ஸ்கீம்ஸ் ஒரு முந்நூறு நானூறு ஸ்கீம்ஸ் இருக்கு அது எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா இருக்கட்டும் இல்லைன்னா ஆந்திரப்பிரதேஷ் அண்ட் கேரளா இருக்கட்டும் இல்லைனா நீங்கள் தெலுங்கானா இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஸ்கீம்ஸ் இருக்குது ஒரு முந்நூறு நானூறு ஸ்கீம்ஸ் வந்து அவங்க எல்லாமே பயன்படுத்துகிறாங்க ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஒரு முப்பது கூட தாண்டலை அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அந்த தடை வைக்கிறீங்க உங்களால் எதுவும் பண்ண முடியல அதே மாதிரி வந்து மத்திய அரசாங்கம் நம்மளுடைய விவசாயிங்களுக்காக எதுவும் நல்ல ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தால் அது கூட நீங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது இல்லை ஏன்னா உங்கள் மனசில் என்ன இருக்குது இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தா ஐயோ பாஜக இவ்வளோ நல்லது பண்றது திமுக எதுவுமே பண்ணலைன்னா உங்க மனசாட்சியும் உங்களை வந்து கேள்வி கேட்கறது கேட்குது அதனால தான் நீங்கள் அதை பண்ணாம இருக்கீங்க ஆனால் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ பெண்கள் முன்னாடி வரணும் முன்னேறணும் பொருளாதார ரீதியாக நான் வந்து சொந்த காலில் நிற்கணும் இண்டிபெண்டாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லும் போது எல்லா பெண்களுக்கு நம்ம நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாமே எல்லா உதவிகள் நாங்கள் பண்ணி கொடுப்போம் சொல்ல இருக்காங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ பொங்கலுக்கு நீங்க என்ன பண்றீங்க பக்கத்துல ஆந்திர பிரதேஷ்ல இருந்தா நீங்க கரும்ப வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க ஏன் நம்ம தமிழகத்துல பொங்கலுக்கு வந்து கரும்ப விழாதா பொங்கலுக்கு வந்து கரும்பு வராதா அதா இங்கே விவசாயம் பண்ணுறது இல்லையா கரும்புக்கு அப்போ ஏன் எங்கள் ஆந்திர பிரதேசத்துலேருந்து கொண்டு வந்தீங்க அப்போ நீங்கள் நம்மளுடைய விவசாயிகளுக்கு ஒன்றுமே பண்ணி கொடுக்கல அதனால தானே நீங்கள் ஆந்திர பிரதேசத்தில் கொள்முதல் சொல்கிறீங்க செய்கிறீங்க நீங்கள் எங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து அது எல்லா வசதி பண்ணி கொடுங்க ஒவ்வொரு வருஷம் பொங்கலுக்கு வந்து எனக்கு இவ்வளோ டன் கரும்பு வேணும் ஏன் பண்ண மாட்டாங்க ஏன்னா பண்ணாக்க அவங்க அவங்க வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு ஆகிடுவாங்களே விவசாயிகள் கேள்வி கேட்கக்கூடாது சொன்னது மட்டும் செய்யணும் இந்த அராஜகம் மட்டும் தான் திமுக நடக்குது எந்த திட்டம் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க சொல்லுங்க பிரதான் மந்திரி கிசான் யோஜனா இருக்கு அதில் எத்தனை பேர் வந்து லாபம் அடைஞ்சிருக்காங்க சொல்லுங்க எத்தனை திட்டங்கள் நீங்க லோனு வாங்கல லோனுக்கே வந்து இப்போ இன்னைக்கு பேசும்போது சொன்னோம் நீங்கள் ஒரு சின்ன கடை திருக்கணுமா நீங்கள் வந்து ஒரு ஒரு த்ரீ பை ஃபோரில் ஒரு இட்லி கடை ஓப்பன் பண்ணணுமா ஒரு இட்லிக்கு வந்து இட்லி மாவு வரிக்கிறது ஒரு மிஷின் வேணுமா அது கூட நாங்கள் கடன் கொடுக்கறது தயாராக இருக்கும் ஆனால் எத்தனை பேர்கிட்ட அதை கொண்டு போய் சொல்றீங்க எத்தனை பேர் வந்து ஃபினான்ஷியல் இண்டிபென்டென்சி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க உங்களை நம்பி மட்டும் மக்கள் வாழணும் உங்களை நம்பி மட்டும் மக்கள் இருக்கணும் ஏன்னா அவங்களை ஏமாற்றுனாதான் என்னால வந்து பணம் சம்பாதிக்க முடியும் நிலைமை தான் இன்னைக்கு திமுக கையிடும் அப்படிதான் அந்த சைத் அஞ்சு வருஷமா சைன் இருந்து சாரி சாரி எலெக்ஷன் இருக்கு இல்ல எலக்ஷன் நீங்க வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு சாலிட்டரி ஒர்க்கர்ஸ் எத்தனை வருடமாக வந்து போராட்டம் நடத்தி அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தீங்க நம்மளுடைய எல்லாமே ஆசிரியர்கள் எத்தனை போராட்டம் நடத்தினாங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க வந்து அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல தேர்தல் அறிக்கையில் எவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க நாங்கள் வந்து பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் ஆறு மாதம் கொடுப்பீங்க அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கவே இல்லை இப்போ மறுபடியும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தானே மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்போ நீங்கள் மத்தியில் நடுவில் இருக்கிறத அந்த நாலரை வருஷம் என்ன பண்ணீங்க நீங்க உங்களுக்கு போன வருஷம் இல்லை நான் கொடுக்கல இப்போ உங்களுக்கு பரிசு சொல்றீங்க நீங்கள் வந்து ரேஷன் கடையில் வந்து மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்க ஏன்

அது எல்லாத்துக்கும் நாங்க காரணம்னா சொல்ல சொல்லுங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல வயிற்றுல இருந்து ஒரு பெண் வெளியில போனாக்க வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் ஒவ்வொரு தாய்மாரும் என என்ன மாதிரி ஒரு படிச்சவங்க என்ன மாதிரி வந்த ஒரு வசதியில இருக்கிறவங்களுக்கு தாய்மார்கள் உங்க சேர்த்து சொல்றேன் திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நேர்ப்பு கட்டி உக்காந்துட்டு இருக்கோம் நாங்க ஏன்னா என் பசங்க வண்டியில போறது இல்லை என் பசங்க வந்து ஊபர் எடுத்துட்டு ஓலா எடுத்துட்டு போயிடுவாங்க சோ திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கோம் இந்த நினைவுல இன்னைக்கு தமிழகம் இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பாதுகாப்பு இருக்கு உங்க வீட்ல உங்க தெரு பெண்களுக்கு மட்டும் தான் பாதுகாப்பு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்கு வேற யாருக்கு பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க சென்டாப் ரோடு தாண்டி போனீங்கன்னா ரோடு வந்து ரோடு வந்து போடுறாங்க ரோட்ல வந்து கல்லு நீங்க ரோடு பிச்சு எடுத்து அந்த அளவுக்கு ரோடு போடுறீங்க உங்க ரோடு மட்டும் பல கிடையாது கோழி கிடையாது ஒண்ணும் கிடையாது கரெக்டா இருக்கு ரோடு மத்த ரோடு எத்தனை பேர் கட்ட கஷ்டப்படுறாங்க இன்னைக்கு